காண கானகம் தேடி நீங்கள் வந்த காரணம் என்னவோ?
அரசே, கடையேழு வள்ளலுக்கு ஒப்பாக பரிசில்களை புலவர்களுக்கு வாரி வாரி அளித்து தமிழ் வளர்க்கும் பெருந்தகை சிம்மாசனத்தில் அமர்ந்து நல்லாட்சி புரிய வேண்டிய நீ இந்த அடர்ந்த காட்டிலே எளிய குடிசையிலே வாழும் காட்சியை காண முடியவில்லையே.
புலவர் பெருந்தகையே, அது நடந்து முடிந்த கதை. மூத்தவனுக்கு மட்டும்தான் அரசாளும் உரிமை உண்டா என்று இளங்குமரன் கேட்டது சரிதானே? அதில் தவறொன்றும் இல்லையே புலவரே.
நல்லாட்சி யார் புரிந்தாலும் தவறே இல்லை மன்னவா. ஆனால்
ஆனால் என்ன புலவரே?
எங்களூரில் பல மாதங்களாக மழை பெய்யாததால் பஞ்சம் தலைவிரித்தாடுகிறது. உதவி வேண்டி இளங்குமணனிடம் சென்றேன். பட்டினியால் வாழும் மக்களின் வயிற்று பசியை தீர்க்க உணவுப் பொருட்கள் கேட்டேன். எடி எதையும் கொடுக்க மறுத்துவிட்டான் இளங்குமணன். இந்த ஆட்சியை நல்லாட்சி என்று சொல்ல முடியுமா அரசே?
மன்னிக்க வேண்டும் புலவரே. ஆனால் உங்களுக்கு பொருளுதவி செய்யும் நிலையில் நான் இல்லையே புலவரே. என்ன செய்யலாம்? ஆ, அருமையான யோசனை. என் தம்பி இளங்குமரன் என் தலைக்கு ஆயிரம் பொற்காசுகளாக பரிசு வைத்துள்ளான். என் தலையை கொய்து அவனிடம் கொடுத்து விடுங்கள். ஆயிரம் பொற்காசுகளாக பரிசை பெற்று உங்கள் உங்கள் பகுதி மக்கள் வயிற்று பசி ஆற்றட்டும். இதோ என் வாள்.
பெருங்குமணா, தமிழ் வளர்க்கும் பண்பாளனே, தமிழுக்கு உன் தலையையும் கொடுக்க முன்வந்த பெருந்தகையே, தமிழ் மொழி உள்ளவரை இத்தரணி உன் பெருமையை என்றும் பேசட்டும். ஆனால் உன் தலையை கொய்து அதனால் கிடைக்கும் பொருள் எனக்கு தேவையில்லை. உன்னை உன் தியாகத்தை பற்றி இளங்குமணனிடம் சென்று பேசி பார்க்கிறேன்.
புலவரே, என்ன இது? குருதி சொட்ட சொட்ட இந்த தட்டில் என்ன கொண்டு வந்தீர்?
இளங்குமணன் தலை சாய்த்தனர்.
இளங்குமணா, இதோ பார், இந்த தட்டில் உன் தமையன் பெருங்குமணனின் தலை இருக்கிறது. இதை பெற்றுக்கொண்டு ஆயிரம் பொற்காசுகளை தருவாயாக.
என்ன, என் அண்ணனின் தலையா? இதை நீவிர் எங்க வெட்டினீர்? எதற்காக?
தன்னை புகழ்ந்து பாடிய புலவர்களுக்கு பொன்னும் பொருளும் பரிசாக தந்து புலவர்களுக்கு பெருமைப்படுத்துவதும் தமிழுக்கு சிறப்பு செய்வதும் உன் அண்ணன் பெருங்குமணனின் பழக்கம். பொருள் தேடி அவனிடம் சென்றேன். காட்டுக்கு காட்டுவாசியான் அவனிடமோ பொருள் இல்லை, தலை இருக்கிறது. இதற்கு என் என் தம்பி ஆயிரம் பொற்காசுகள் தருவான். இதை வெட்டி எடுத்துக் கொள்ளுங்கள். இதுதான் நான் தமிழ் தமிழுக்கு கொடுக்கும் உயர்ந்த பரிசு. இது என் தமிழ் மீது ஆணை என்று கூறியதால் வெட்டி எடுத்து வந்து விட்டேன்.
ஐயோ புலவரே, என்ன காரியம் செய்து விட்டீர்? தமிழ் மொழிக்காக தன் தலையை தானம் செய்து விட்டானா என் தமையன்? தமிழ் கூறும் நல்லுலகம் உள்ளவரை தன் பெயரை நிலைநிறுத்தி விட்டான். என் அண்ணனை காட்டுக்கு அனுப்பிய பாவி என்றும் அவன் தலையை கொய்து வர செய்த கொடியவன் என்றும் என்னை புலவர்கள் தூற்றி பாடுவார்களே. இந்த இல் சொல்லை நான் எப்படி பொறுப்பேன்? மூத்தவனுக்கு ஆட்சி என்று நான் பொறாமைப்பட்டேன். மக்கள் உன்னை போற்றுவது கண்டு நான் பொறாமைப்பட்டேன். என்னை மன்னித்துவிடு. நான் இனி என்று காண்பேன் அண்ணா.
இளங்குமணா, இதோ பார், இது பொம்மை தலைதான். உன் அண்ணன் இறக்கவில்லை. உன்னை திருத்த நான் செய்த சிறு நாடகம்தான் இது.
அண்ணா, என்னை மன்னித்து விடுங்கள்.
இளங்குமணா, தான் ஆடாவிட்டாலும் தன் தசையாடும். இதை மெய்ப்பித்து விட்டாய். என் மேல் எத்தனை அன்பு உனக்கு!
ஆட்சியும் அதிகாரமும் யார் வேண்டுமானாலும் செய்யலாம் என்று நினைத்தேன். அதை தவறு என்று புரிந்து கொண்டேன். நல்லாட்சி என்பது நமது அதிகாரத்தை நிலைநாடுவதில் இல்லை. நான் தான் பெரியவன் என்று ஊருக்கு காட்டுவதில் இல்லை. மக்கள் நலனை நாடுவதும் மக்களின் மகிழ்ச்சிக்காக. தன் அனைத்து செல்வங்களையும் எந்தன் தலையை கூட கொடுப்பவனே நல்ல அரசன், நல்ல தலைவன் என்பதை புரிந்து கொண்டேன். என்னை மன்னித்துவிடு. நான் இனி உன்னை அதிகாரத்தை நிலைநாடுவது இல்லை.
இளங்குமணா, நீ இளவாலை. நம் இருவரும் இணைந்து நல்லாட்சி புரிவோம். தமிழ் மொழி வளர நற்பணிகள் செய்வோம்.